வணக்கம் மக்களே, பிக் பாஸோட இன்னைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு ப்ரோமோல நம்ம காலையில இரண்டாவது வீடியோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன், செங்கோலை பறி கொடுத்த ராணி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோலயே நம்ம வந்து போட்டிருந்தோம். ஸோ செங்கோல் வந்து பெண்கள் வீட்டுல இருந்து திருடப்பட்டிருக்கு, ராணியோட கோட்டையிலேருந்து வந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காகவே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல செங்கோல் பிரச்சனை தாங்க. ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு செங்கோல் களவு போயிருச்சுன்றது ஆல்ரெடி தெரியும். ஆனா பாய்ஸ் டீம்ல இருந்து கேர்ள்ஸ் டீமை பயங்கரமா கலாய்க்கிறாங்க. அதாவது தளபதி, சமையல்காரர், பணிபுரியும் நபர், பணியாள் எல்லாரும் சேர்ந்து, அகால் துகால் பணியாளர்கள் எல்லாம் சேர்ந்து இதான் ராணியா, இதெல்லாம் ஒரு ராணி மேடமா, இவங்கெல்லாம் வந்து ராணியா பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குடா அவங்க தளபதி உங்க ராணி, இதெல்லாம் கரெக்டா பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ காலையில இருந்து ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே பாய்ஸ் டீம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தளபதியா இருக்கட்டும், அகால் துகாலா இருக்கட்டும், விஜய் விஷாலா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அகால் துகாலுங்கிறது நம்ம செஃப்ரி பணியாள், சரிங்களா? எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெண்கள் அணியில் உள்ள தளபதியும் சரி, மூதாட்டி ராஜமாதாவையும் சரி, ராணியையும் சரி, சௌந்தர்யாவும் சரி, எல்லாரையுமே கலாய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. என்னன்னா செங்கோலை காணும், செங்கோலை காணும், அந்த குச்சியை காணும்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா வந்து சொல்லிவிட்டாங்க. ஸோ இதுல கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம சௌந்தர்யாவும் சாச்சனாவும் பேசக்கூடிய தமிழ் எப்படி இருக்கு தெரியுமா? மெயினா சௌந்தர்யா சாச்சனா ரெண்டு பேரோட வாய்ஸ் கேட்கும்போது திடீர்னு, அதாவது 23ஆம் புலிகேசி படத்துல, அதாவது இந்த பானையில் மண் புழுக்களை அள்ளி போடவும், பின்பு சிறிது தண்ணீர் ஊற்றி அதனை பாம்பு சட்டையில் ஊற்றி எடுக்கவும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரியே இவங்க வந்து தமிழ் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஸோ அதெல்லாம் வச்சு கலாய்க்கிறாங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜமாதா வந்து ஏதோ ஒண்ணு பேசுறாங்க. ராஜமாதா பேசும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நீங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே, ராஜமாதா வந்து தண்ணி கேட்கறதா நீங்க அங்க வந்து கேளுங்க, இல்லைன்னா கூப்பிடுங்க, இங்கேருந்து கூப்பிடுங்க அப்படின்னு உடனே ராஜமாதா அதெல்லாம் முடியாது, நான் கத்தியெல்லாம் என்னால கூப்பிட முடியாது அப்படிங்கிறாங்க ராஜமாதா. உடனே அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட், இதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளுங்களேன் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ்ல ஏதோ கலந்து ஒரு பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல காமெடி என்ன அப்படின்னா, எல்லாருமே ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் ராஜாவும் ராணி எந்த பக்கம் இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. மெயினா ராஜா எங்க போனாருன்னே தெரியல, தேடிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ராணி கடைசியில ஒரு சவுண்டு, நீங்கள் என்னை இப்போது கலாய்த்தீர்கள் அல்லவா, இப்போது மட்டுமா கலாய்க்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. சோ அந்த டாஸ்கை எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. பாதி வந்து மொக்கையா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப காமிக்கிற ப்ரோமோ மட்டும் கொஞ்சம் ஹைலைட்டா காமிக்கிறாங்க. செகண்ட் ப்ரோமோல ஒரு விஷயம் காமிச்சாங்க, அதெல்லாம் பெரிய சண்டே கிடையாது. இப்ப தேர்ட் ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. இப்பதான் வந்து டாஸ்க் போயிட்டு இருக்கு. இதை முடிச்சுட்டு அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்த்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். தொடர்ந்து வெயிட் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரியா? நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். ராஜா ராணி இவங்களோட கேம் பிளே பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அதே மாதிரி ஆண்கள் அணியில உள்ளவங்க பெண்கள் ராணி இவங்களெல்லாம் வந்து கலாய்க்கலாமா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.